அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமான் அன்னை பராசக்தி கிட்ட இருந்து வேல் வாங்கிய இந்த நாளை தான் நாம தைப்பூச பெருவிழாவாக கொண்டாடிட்டு வரோம். இந்த தைப்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனை மனதார வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வேண்டிய வரங்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. தைப்பூசம் அன்னைக்கு பலரும் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. சில பேர் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பாங்க, சில பேர் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பாங்க இந்த தைப்பூச விரதம். ஆனால் அனைவராலும் இப்படி நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு விரதம் கடைபிடிக்க முடியாது. அப்படி முடியாதவங்க இந்த நாளில் வேற என்னென்ன முறைகளை எல்லாம் இந்த முருகனுக்கு விரதம் இருக்கலாம், வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி முருகனுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு நீங்கள் அறுபடை வீடுகளில் சமீபத்தில் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. இது மட்டும் இல்லாமல் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது நிறைய பேருக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறோம். ஆனாலும் நம்ம கிரக நிலைகளை பொறுத்து இந்த மாதிரியான பரிகாரத்தை இப்போ நாம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இது செய்யும்போது நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய பலன் இருக்கும். கெட்ட நேரம் இருந்தால் கூட அது விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நமக்கான ப பரிகார பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதை நாம் எப்படி தெரிஞ்சு என்ன மாதிரியாக அதை நம்ம சரி செய்ய முடியும்? இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான வழிபாடு மற்றும் விரத நாட்களில் ஒன்று தாங்க இந்த தைப்பூசம். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அந்த நாளில் தைப்பூச பெருவிழாவாக கொண்டாடுறோம். இந்த வரக்கூடிய பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைப்பூச பெருவிழா கொண்டாடப்பட இருக்கு. இந்த வரக்கூடிய இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமையே அமைந்திருக்கிறதால விரதம் இருந்து வழிபடவும் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறதுக்கும் இது ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த முருகப்பெருமானுக்கு நம்ம வழிபாடு செய்யும் போது என்னென்ன மாதிரியான விரத முறைகள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் அன்னைக்கு நாள் முழுவதும் உணவு தவிர்த்து உபவாசமாக விரதம் இருக்கிறது நல்லது. முழு உபவாசமாக இருக்க முடியாதவங்க உப்பு சே உப்பு சேர்க்காத எளிய உணவை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அல்லது பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு தைப்பூச விரதம் இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பால் குடமாகவோ அல்லது பால் காவடியாகவோ எடுத்து சென்று முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாம். முருகனுக்கு பால், பன்னீர், சந்தனம், புஷ்பம், இளநீர் உள்ளிட்ட காவடிகள் சுமந்து சென்று வழிபாடு செய்யலாம். அப்படி காவடி எடுக்கிறவங்க குறைந்தபட்சம் அஞ்சு நாளைக்காவது விரதம் இருக்கிறத பார்க்க பார்க்க முடியும். அதுதான் நல்லது. தைப்பூசம் அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் அங்கே பிரதட்சணம் செய்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. இதில் எதுவுமே முடியல அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டில் இருந்தபடியே கூட விரதம் இருக்கலாம். அன்றைய தினம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. முருகனுடைய நாமங்களை மட்டுமே ஜெயித்தபடி நாம் இந்த தியானம் செய்கிறது ரொம்ப நல்லது. தைப்பூச விரதம் எத்தனை நாட்கள் இருந்தாலும் விரத காலத்தில் உடல் மற்றும் மனக்கட்டுப்பாடு கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். சாதாரணமாக நாம் தைப்பூசம்னு மட்டும் இல்லாமல் விரதம் இருக்கிறோம் அப்படின்னாலே நாம் இந்த மாதிரி உடல் உடல் மற்றும் மனதனுடைய கட்டுப்பாடு வேண்டும் அப்படிங்கிறது தான் நல்லது. அந்த வகையில் நாம் மாலை அணிந்து விரதம் இருந்து முருகனுடைய திருநாமங்களை சொல்லியபடி முருகனுடைய கோவிலுக்கு பாத யாத்திரையாக சென்றும் தைப்பூச வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். மது, மாமிசம், புகை போன்ற தீய பழக்கங்களை தவிர்க்கிறோம். முருகனை மனதார வேண்டி பூஜை செய்தும் தைப்பூச விரதத்தையும் வழிபாட்டையும் மேற்கொள்ளணும். இது எதுவுமே முடியல அப்படிங்கிறவங்க, கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்லேயே கூட விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். வீட்டில் வேல் இருக்குது அப்படின்னா அதற்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க முருகனுடைய படத்துக்கு பூ போட்டு எளிமையான நைவேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தை துவங்கலாம். மாலையில் முருகனுடைய படத்துக்கு முன்பு விளக்கேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி முருகனுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். இவற்றில் அவரவருக்கு முடிந்த எளிமையான முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை முழுமையாக பெற முடியும் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். இந்த இப்படி தைப்பூச திருவிழாவில் நாம் முருகப்பெருமானுக்காக இந்த மாதிரி விரத முறைகள் கடைபிடிக்கும் போது நிச்சயமாக வேண்டிய வரம். ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இவ்வளவு நாள் எனக்கு இந்த விஷயமெல்லாம் கிடைக்கல, அதாவது திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த தைப்பூச திருவிழாவை நம்ம விரதம் இருந்து கடைபிடிக்கும் போது நிச்சயமாக அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இன்னும் இந்த தைப்பூச திருவிழாவை பற்றி பார்க்கணும் அப்படின்னா, முருகனுடைய கோவில்களில் ரொம்ப சிறப்பான இந்த தைப்பூச திருவிழா அறுபடை கோவில்கள்லையும் ரொம்ப சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்படும். அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான இந்த பழனியில் தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் இலவச தரிசனமும் மூன்று நாட்களுக்கு செய்யலாம், இது சொல்லப்பட்டிருக்கு. இதோடு முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் இந்த தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களின் வசதிக்காக ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு ஆகிய மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசன முறையை ரத்து செய்வது, இலவசமாக அனைத்து பாதைகளிலும் செல்லலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த சூரபத்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரனை அழிக்க முருகன் முருகனின் அன்னையின் அதாவது அன்னையின் பார்வதி தேவி தன்னுடைய சக்தியை திரட்டி முருகனுக்கு வேல் அளித்தார் அப்படின்னும், அந்த வேல் மூலமாக முருகன் சூரபத்மனை வதைத்து வதம் செய்து வெற்றி கண்டார். அந்த நாள் தான் இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்லலாம். பிறகு தன்னுடைய அன்னையை போற்றும் விதமாக முருகன் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு முழக்கத்தை கொண்டு அசுரனை வென்று கொண்டாடப்பட்ட ஒரு நாளாகவும் விளங்குது. இந்த தை மாதத்துல அறுவடை காலம் அப்படின்னு சொல்றதால விளைந்த பொருட்களை முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிக்க காவடி எடுத்து வரக்கூடியதும் நேர்த்திக்கடன் முருகப்பெருமான் கோவிலில் செய்வதும் செய்வாங்க. இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பானதாக பார்க்கப்படுது. முக்கியமாக அலகு குத்துதல், அலகு குத்துதல், மொட்டை அடித்தல், பாத யாத்திரையாக போகிறது, இது மாதிரியெல்லாம் நம்மளால் நிறைய பார்க்க முடியும். தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கவும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படவும், தொழில் ரீதியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படின்னும் முருகப்பெருமான மனதார நினைத்து மெல்லிய பத்தடி பதினைந்து அடி நீளம் இருக்கக்கூடிய கம்பியினை வாயில் குத்துவதே அலகு குத்துதல் அப்படின்னு சொல்கிறோம். முருகப்பெருமானுக்கு மனதார நினைத்து குத்தி கொண்டு நம்ம இந்த நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. இதோட மொட்டை அடித்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனதில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் வாழ்க்கைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் முருகனுடைய மனதார அவரை நினைத்து நாம் குறைகளை தீர்த்து வையப்பா அப்படின்னு பக்தர்கள் அவரிடம் வேண்டிக் கொண்டு இந்த மொட்டை அடிக்கக்கூடியது, காது குத்தக்கூடியது, இந்த மாதிரியான நேர்த்தி கடன்களை நிவர்த்தி செய்வாங்க. ஒரு சில பக்தர்கள் அவரவர் வீட்டில் இருந்து பழனிக்கும் பாத யாத்திரை செய்யக்கூடிய வழக்கமும் உண்டு. மனதார நினைத்து மாலையிட்டு சுத்தபத்தமாக இருந்து பாத யாத்திரையாக வந்து முருகனை வழிபட்டு சென்றவரும் இருக்கிறாங்க. தைப்பூச திருநாளில் பக்தர்கள் முருகன் மீது அதீத அன்பு கொண்டவர்களாகவும் முருகன் நம்ம குறைகளை தீர்த்து வைப்பார் என்பதற்காகவும் அவர்களால் முடிந்த நேர்த்தி கடனை பழனியில் செலுத்துகிறாங்க. இப்படி தைப்பூச திருநாள் அன்னைக்கு பக்தர்கள் கோடிக்கணக்கான பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சாதாரணமாகவே ஆயிரக்கணக்கான பேர் வரக்கூடிய ஒரு இடம்தான் இந்த முருகப்பெருமானுடைய கோவில். அந்த வகையில் இந்த நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களில் இருந்து நம்மளால் வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் முருக பக் முருக பக்தராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் பாத யாத்திரையாக போயிருக்கீங்களா? காவடி எடுத்திருக்கீங்களா? அலகு குத்திருக்கீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.